எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 8. மேற்புறம், முன்புறம் மற்றும் பக்கவாட்டு தோற்றம். நுழையும் முன் பகுதியில் 4ஆம் வகுப்பு மாணவர்களை பாவடிவில் நிற்க செய்யணும். ஆசிரியர் முன்புறம் என்று கூறும்போது முயல் போல் தாவி முன்புறம் ஒருமுறை குதித்தும், பக்கவாட்டு பகுதி என்று கூறும்போது பறவை போல் இருபுறமும் கைகளை நீட்டியும், மேற்புறம் என்று கூறும்போது தலைக்கு மேல் கைகளை உயர்த்தி ஒருமுறை கைத்தட்டவும் சொல்லணும். இவ்வாறாக மாற்றி மாற்றி கூறி மாணவர்களை விளையாட வைத்து மேற்புறம், முன்புறம், பக்கவாட்டு பகுதிகளை அறியச் செய்யணும். கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களை 4 குழுக்களாக பிரித்து முதல் குழுவிற்கு ரூபிக் கியூபையும், இரண்டாம் குழுவிற்கு சாக்பீஸ் பெட்டியையும், மூன்றாம் குழுவிற்கு பிறந்தநாள் தொப்பியையும், நான்காம் குழுவிற்கு உருளை வடிவ பொருளையும் கொடுக்கணும். பிறகு அனைத்து குழுவினருக்கும் வெள்ளை தாளையும் வண்ண பென்சில்களையும் கொடுத்து பொருளின் மேற்புறம், முன்புறம், பக்கவாட்டு பகுதிகளை வடிவொற்றி வரையச் செய்து முன்புற தோற்றம், பக்கவாட்டு தோற்றம் மற்றும் மேற்புற தோற்றம் ஆகியவற்றை அறிந்து கொள்ளச் செய்யணும். கோணங்களின் வகைகள் கருத்துருவாக்க தருணம். 5ஆம் வகுப்பு மாணவர்கள் கோணங்களின் வகைகளை வகைப்படுத்த தெரிந்து கொள்ளுவாங்க. அதற்கு படத்தில் காட்டியுள்ளவாறு தரையில் அரைவட்டம் ஒன்றை வரைந்து அதன் முனைகளுக்கு ஏ மற்றும் சி என்றும் மைய புள்ளிக்கு பி என்றும் பெயரிடணும். இப்பொழுது மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து மையப்புள்ளி பியிலிருந்து 2 சமபாகங்களாக பிரிக்கும் வகையில் ஆரம் ஒன்றை வரைந்து ஆரம் பரிதியை தொடும் புள்ளிக்கு டி என்று பெயரிட்டு 0 டிகிரி, 90 டிகிரி மற்றும் 180 டிகிரி ஆகிய கோண அளவுகளை குறித்து கொள்ளணும். பிறகு மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து முதல் குழுவினரை AB என்று பெயரிட்ட ஆரத்தின் மீதும், இரண்டாம் குழுவினரை BD என்று பெயரிட்ட ஆரத்தின் மீது நிற்கச் செய்யணும். இரண்டு குழுவினரும் இணைந்து உருவாக்கியுள்ள கோணமே செங்கோணம் 90 டிகிரி என்பதை அறிமுகப்படுத்தணும்.
BD என்று பெயரிட்ட ஆரத்தின் மீது நிற்கச் செய்து செங்கோணம் 90 டிகிரியை அறிமுகப்படுத்தணும். இதேபோல் குறுங்கோணம், பூஜ்ய கோணம், விரிகோணம் மற்றும் நேர்கோணம் ஆகியவற்றை ஆசிரியர் அறிமுகப்படுத்தணும். கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவினரும் தம்மிடமுள்ள மாதிரி கடிகாரத்தில் ஆசிரியர் கூறும் கோணத்தை அமைத்து காட்டணும். எந்த குழுவினர் சரியாகவும் விரைவாகவும் அமைத்து காட்டுகின்றனரோ அவர்களை பாராட்டணும். செயல்பாட்டோட இறுதியில முன் தயாரிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல 4ஆம் வகுப்பு மாணவர்கள் அட்டை பெட்டி குச்சிகளை பயன்படுத்தி 5 இலக்க எண்ணிற்குரிய ஆணிமணி சட்டத்தையும், 5ஆம் வகுப்பு மாணவர்கள் 8 இலக்க எண்ணிற்குரிய ஆணிமணி சட்டத்தையும் உருவாக்கி வரும் விதத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.